Hi all, welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸு தான். இந்த அடிக்கிற வெயிலுக்கு உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும், வாயில் புண்ணு, வயிறு புண்ணு இதெல்லாம் இல்லாமல், கூடவே வந்து கான்ஸ்டிபேஷன், அதுக்கப்புறம் piles, இந்த மாதிரி எந்த தொந்தரவு இருந்தாலும் இந்த ஜூஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டு தடவை எடுத்தால் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். இதுக்கு வந்து பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவு இருக்கும். அது ஒரு ரெண்டு மூணு பேர் குடிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது மூணையும் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இஞ்சி சேர்க்காம அரைச்சதில் டேஸ்ட் நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. ப்ளைனாக நம்ம தேங்காய் பால் குடிக்கிற மாதிரி தான் இருந்தது. லைட்டாக அந்த பரங்கிக்காயோட டேஸ்ட் இருந்தது. ஸோ இஞ்சி சேர்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எது உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். சூப்பராக ஜூஸ் ரெடி ஆகிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கான்ஸ்டிபேஷன், piles இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியும். Thank you.